Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு உண்டாவதாக. இந்த நாளுடைய ஆசீர்வாதத்துக்கு ஒரு வேத பகுதி வாசிப்போம். இந்த திங்கட்கிழமை காலையிலே ஒன்று சாமுவேல் நான்காம் அதிகாரம் ஐந்து முதல் எட்டு வசனங்களை நாம் வாசிப்போம். பாளையத்திற்கு உடன்படிக்கை பெட்டி வந்தவுடன் பெலிஸ்தர்கள் பயந்தார்கள். இப்ப இஸ்ரவேல் மக்கள் இஸ்ரவேல் மக்களுக்கும் பெலிஸ்தர்களுக்கும் யுத்தம் வந்து விட்டது. ஆகவே இப்ப உடன்படிக்கை பெட்டியை பெலிஸ்திய தேசத்துக்கு கொண்டு போகிறார்கள். இந்த ஆரவா பெலிஸ்தருடைய உடன்படிக்கை பெட்டி பாளையத்துக்குள்ளே வந்தது என்று கேள்விப்பட்ட உடனே அங்கு இஸ்ரவேல் மக்கள் கர்த்தரை ஆர்ப்பரிக்கிறார்கள், யுத்த வீரர்கள் ஆர்ப்பரிக்கிறார்கள், கொண்டாடுகிறார்கள். இந்த அமளியின் சத்தத்தை பெலிஸ்தர்கள் கேட்டவுடனே பயந்தார்கள். லேலுயா. கவனிங்க, நன்றாக கவனிங்க. ஆண்டவராக இயேசுதான் உடன்படிக்கை பெட்டி. அவர் நமக்குள்ளே இருக்கும் பொழுது நாம் கர்த்தரை பாடி ஆராதித்து துதித்து அவரை மகிமைப்படுத்தி கனப்படுத்தும் பொழுது பிசாசு பயப்படுவான், சத்துரு பயப்படுவான். ஆகவே நாம் எப்பொழுதும் கர்த்தரை துதிக்கிறவர்களாய் ஆராதிக்கிறவர்களாய் இருப்போம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, எங்களோடு பேசின நல்ல வார்த்தைகளுக்கு ஆசீர்வதி. இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.